திருப்பத்தூர் அருகே இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆபரண தங்கம் பறிமுதல் செய்து தேர்தல் பறக்கும் படையினர் மற்றும் வருமான வரித்துறையினர் விசாரணை. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அடுத்த சின்ன கந்திலி என்ற இடத்தில் உள்ள சோதனை சாவடியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் ஓசூர் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான சீக்வெல் என்ற மினி வேனில் சுமார் இருபத்தி இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பிலான ஆபரண தங்கம் கொண்டு சென்றுள்ளனர். இந்த ஆபரண தங்கத்தை திருப்பத்தூர், thiruvanamalai, வேலூர் உள்ளிட்ட நகைக்கடைகளில் சப்ளை செய்வதற்காக துப்பாக்கி ஏந்திய காவலருடன் சென்றுள்ளனர். அவ்வழியாக வந்த வாகனத்தை நிறுத்தி தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை செய்த போது அந்த வாகனத்தில் ஜிபிஎஸ் பூட்டு போட்டு பூட்டியுள்ளனர். அதனை திறக்க முடியாததால் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் அதனுடைய பாஸ்வேர்டு சொன்னால் மட்டுமே திறக்க முடியும் என்று கூறுகின்றனர். அதே போன்று நகைகளுக்கு உரிய ஆவணம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆவணம் இருந்த போதிலும் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் எடுத்து சென்றதால் வருமான வரித்துறையினர் தற்பொழுது விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் திருப்பத்தூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்க வண்டியும் பின்னாடி வருது. He come back with the car. ஏப்பா, இவங்க ரெண்டே பேர் உட்காந்துட்டா உங்க வண்டியே வண்டி நம்ம வண்டியிலே உட்காருங்க. அதான் சொன்னேனே, அவங்க ரெண்டு பேரும் மாற மாட்டாங்க. ஏய், நம்ம வண்டி எல்லா வண்டியும் பின்னாடி தான் வருது. போ, இன்கம் டேக்ஸ் வண்டி வருது பாரு, பின்னாடியே போங்க. ஆ sir, thank you.